தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT திசைகளை கண்டறிதல். இக்காணொளியில் திசைகளை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். திசைகள் சார்ந்த கணக்குகளில் பின்வரும் 6 வகை கணக்குகள் இடம்பெறலாம். அவையாவன: 1. நகர்வின் அடிப்படையில் தொலைவை கண்டறிதல். 2. தொலைவை கண்டறிய பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்துதல். 3. நகர்வின் அடிப்படையில் திசையை கண்டறிதல். 4. குறிப்பிட்ட கோணங்களில் திசைகளை கண்டறிதல். 5. கடிகார முள் காட்டும் திசையை கண்டறிதல். 6. புதிரின் அடிப்படையில் திசையை கண்டறிதல். இக்கணக்குகளைச் செய்வதற்கு நாம் திசைகள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக முதலில் முதன்மை திசைகள் குறித்து அறிந்து கொள்வோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகியன முதன்மை திசைகள் ஆகும். அடுத்து துணை திசைகள் குறித்து அறிந்து கொள்வோம். வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு ஆகியன துணை திசைகள். இத்திசைகளை குறிக்கும் போது ஒவ்வொரு திசையும் 45 டிகிரி அளவில் பிரிக்கப்படுவதை அறிய இயலும். அடுத்ததாக நகர்வின் அடிப்படையில் தொலைவு அல்லது திசை கண்டறியும் வகை வினாக்களுக்கு விடை காணும்போது நகர்வை மையப்புள்ளியில் இருந்து ஆரம்பித்து அம்புக்குறி மூலம் குறிக்க வேண்டும். இதை படத்தில் எப்படி என்பதை காண்போம். இனி திசைகள் தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? ஒருவர் வடக்கு திசையை நோக்கி 4 கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் வலது புறம் திரும்பி 3 கிலோமீட்டர் தூரம் சென்று ஓரிடத்தை அடைகின்றார். எனில் அவர் புறப்பட்ட இடத்திலிருந்து தற்போது எவ்வளவு தொலைவில் உள்ளார்? 1. 7 கிலோமீட்டர். 2. 4 கிலோமீட்டர். 3. 5 கிலோமீட்டர். 4. 6 கிலோமீட்டர். இவ்வினாவிற்கான தீர்வை வரைபடம் மூலமாக வரைந்து காண்போம். ஒவ்வொரு நகர்வுக்கும் கை விரல்களை படத்தில் காட்டியுள்ளபடி பயன்படுத்தவும். வடக்கு திசையை நோக்கி 4 கிலோமீட்டர் செல்கிறார். அடுத்ததாக வலது புறம் திரும்பி 3 கிலோமீட்டர் செல்கிறார். தற்போது புறப்பட்ட இடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளார் என்பது வினாவாகும். தற்போது பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தினால் புறப்பட்ட இடத்திலிருந்து உள்ள தூரம் 5 கிலோமீட்டர் என விடை கிடைக்கும்.
இதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு சிறுவன் வீட்டிலிருந்து புறப்பட்டு கிழக்கு திசையில் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து பின்னர் வலதுபுறம் திரும்பி 8 கிலோமீட்டர் தூரம் நடக்கின்றான். பின்னர் அவன் மீண்டும் வலதுபுறம் திரும்பி 10 கிலோமீட்டர் தூரம் நடக்கின்றான். எனில் அவன் வீட்டிற்கு எத்திசையில் நிற்கின்றான்? 1 மேற்கு, 2 தென்மேற்கு, 3 வடக்கு, 4 வடமேற்கு. இவ்வினாவிற்கான தீர்வை காண கொடுக்கப்பட்ட விவரத்தை வரைபடமாக வரைந்து குறிப்போம். வீட்டிலிருந்து புறப்பட்டு கிழக்கு திசையில் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து பின்னர் வலதுபுறம் திரும்பி 8 கிலோமீட்டர் தூரம் நடந்து வலதுபுறம் திரும்பி 10 கிலோமீட்டர் தூரம் நடந்து வீட்டிற்கு எத்திசையில் நிற்கின்றான் என்பது வினாவாகும். வரைபடம் வரைந்து கொடுக்கப்பட்ட விவரங்களுக்கு ஏற்ப கை விரல்களை அமைத்து தீர்வு காணும் போது கிடைக்கும் விடை தென்மேற்கு என்பதாகும். எனவே தென்மேற்கு என்பது விடையாகும். அவன் வீட்டிற்கு தென்மேற்கு திசையில் நிற்கின்றான். இனி அடுத்த வினாவை காண்போமா? கிழக்கு நோக்கி நிற்கும் ஒரு பெண் கடிகார முள் சுற்றும் திசையில் 90 டிகிரி கோணம் திரும்பி பிறகு கடிகார முள் சுற்றும் திசைக்கு எதிர்த்திசையில் 180 டிகிரி கோணம் திரும்புகிறாள். எனில் அவர் தற்போது எத்திசையை நோக்கி இருப்பாள்? 1 தென்கிழக்கு, 2 வடக்கு, 3 வடமேற்கு, 4 தெற்கு. இவ்வினாவிற்கான தீர்வை காண கொடுக்கப்பட்ட விவரத்தை வரைபடமாக வரைந்து குறிப்போம். கடிகார முள் சுற்றும் திசையில் 90 டிகிரி கோணம் திரும்பி பிறகு கடிகார முள் சுற்றும் திசைக்கு எதிர்த்திசையில் 180 டிகிரி கோணம் திரும்புகிறாள். அவர் தற்போது எத்திசையை நோக்கி இருப்பாள் என்பது வினாவாகும். வரைபடம் வரைந்து கொடுக்கப்பட்ட விவரங்களுக்கு ஏற்ப கை விரல்களை அமைத்து தீர்வு காணும் போது கிடைக்கும் விடை வடக்கு என்பதாகும். எனவே வடக்கு என்பது விடையாகும். தற்போது அந்த பெண் வடக்கு திசையை நோக்கி நிற்பாள். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒரு கடிகாரத்தில் 3:00 மணி என காட்டுகிறது. நிமிட முள் வடகிழக்கு திசையை காட்டுகின்றது. எனில் மணிமுள் எத்திசையில் இருக்கும்? 1 தென்மேற்கு, 2 தென்கிழக்கு, 3 வடமேற்கு, 4 வடகிழக்கு. கடிகாரத்தின் இயல்பான நிலை 3 மணி அளவில். வினாவில் கடிகாரத்தின் நிமிட முள் வடகிழக்கு திசையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருப்பதால் கடிகாரமானது கடிகார திசையில் ஒன்று படி சுழற்றப்பட்டுள்ளது என்பதை அறியலாம்.
நிமிட முள் வடகிழக்கு திசையில் இருந்தால் மணி முள் எத்திசையில் நிற்கும்? மணி முள் தென்கிழக்கு திசையில் நிற்கும். தென்கிழக்கு என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஒருவர் தலைகீழாக நிற்கும் போது அவரது முகம் தெற்கு திசையில் இருந்தால் அவரது வலது கை எத்திசையில் இருக்கும்? 1 மேற்கு, 2 கிழக்கு, 3 வடக்கு, 4 தெற்கு. இவ்வினாவிற்கான தீர்வை காண கொடுக்கப்பட்ட விவரத்தை வரைபடமாக வரைந்து குறிப்போம். தெற்கு திசையில் நேராக நிற்கும் போது, தலைகீழாக நிற்கும் போது வலது கை கிழக்கு திசையில் இருக்கும். வரைபடம் வரைந்து கொடுக்கப்பட்ட விவரங்களுக்கு ஏற்ப கை விரல்களை அமைத்து தீர்வு காணும் போது கிடைக்கும் விடை கிழக்கு என்பதாகும். எனவே கிழக்கு என்பது விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.